உங்களால் அதெல்லாம் பண்ணவே முடியாது. வரலாற்றில் முதல் முறையாக திருமாவை விளாசி தள்ளிய சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு மேடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா பெருமளவுக்கு திருமாவை விமர்சித்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவன் சார்ந்தோ அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களை சார்ந்தோ இன்னும் ஏனைய தமிழ் உறவுகள் கட்சி நடத்துகிற யாராக இருந்தாலும் அவர்களை வந்து அவ்வளவு இலகுவாக தாக்கி பேசுகிற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டார். எதுவாக இருந்தாலும் கடந்து போயிடுவார். பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்து ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி மட்டும் போவார். ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் இல்லாமல் இறங்கி விளாசி இருக்கார். அதுவும் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசினதுக்கு எதுக்கு விளாசினாருங்கிற கேள்வியும் பலருக்கும் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு. இதை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குல்ல. மது ஒழிப்பு அப்படின்னும் போது அண்ணன் சீமான் ஆதரவு தானே தடுத்துருக்கணும், இவர் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யார் கூட இருந்து யார் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமானது. முழுக்க முழுக்க மது ஆலைகளை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த திமுக அதிமுகவினரை வைத்து மது ஒழிப்பு அப்படின்னு பேசுகிறது நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரியான ஒரு கேலி கிண்டலாக தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி ஒரு அரசியல் செய்வதை எத்தனை காலத்திற்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வெடித்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரொம்ப இலகுவான சில கேள்விகள் மட்டும் கேட்டார். அந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாடு நடக்குது. ஓகே, கூட்டணி வைக்கும்போது மது ஒழிப்பு குறித்து வலியுறுத்தினீங்களா இல்லையா? மதுவுக்கு எதிராக ஒரே அணி அமைத்து தேர்தலை நீங்கள் சந்திக்க முடியுமா? டாஸ்மாக்கில் விற்பனை குறைந்தாலே விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல யார் வேலை செய்கிறாரோ அந்த பையனை வந்து வேலையை இடைநீக்கம் செய்கிறாங்க. அப்படி செய்கிறதுக்கான காரணம் என்ன? திருமாவளவன் யாருடைய கூட்டணியில் இருந்து இந்த மது ஒழிப்பு மாநாடை நடத்துகிறாரு அப்படிங்கிறது. திருமாவளவன் மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேரடியான கேள்வி இருவருக்குமே என்னென்னா, இந்த மது ஒழிப்பை ஏற்கிற ஆளுங்க அவங்கக்கிட்ட கேட்குறது, மது ஒழிப்பை யார் சொல்கிறாங்களோ அவர்களோட தான் கூட்டணி அப்படின்னு ஒன்று சொல்லி நீங்கள் தேர்தலை சந்திப்பீங்களா, நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து யார்கிட்டையுமே பதில் இருக்காதுன்னு தெரியும், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஏன்னா நேற்றைய தினமே பேசும்போது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பதில் சொல்லும் போதே எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இது வந்து வேறு, நாங்கள் வந்து கூட்டணிங்கிறது அது வேறு, இது வந்து நாங்கள் வந்து போராட்டங்கிறது வேறு அப்படிங்கிறாரு. இது எந்த மாதிரியான நம்ம எடுத்துக்கணுன்னே புரியல. இது அப்படியே வந்து ஏமாற்றுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்பது போல், அவர்களுக்கு நம்பிக்கை தருவது போல் நாங்கள் ஏமாற்றுகிறோம்னு சொல்கிற மாதிரி தான் இந்த நிகழ்வு இருக்குது. அதற்கான சீமான் அவர்களுடைய பதில் 100% ஏற்புடையதாக எனக்கு தோன்றது. உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.